வணக்கம் நண்பா, நான் உங்க DINDIGUL SATHISH. இப்போ ரீசெண்டாக எல்லாரும் வந்து கேட்டுக்கிறது என்னன்னா SIR அப்படிங்கிற வார்த்தை தான். இந்த SIR வார்த்தை வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து ரொம்ப தீவிரமாக அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. SIRனா என்ன? நம்ம வீட்டிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த நமக்கு ஓட்டர் ஐடியை செக் பண்ணி அந்த ஸ்லிப்லாம் எது ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதில் ஏகப்பட்ட கரெக்ஷனு இந்த மாதிரி நிறைய விஷயத்தை பற்றி வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு ஆனால் அது எதுக்காக பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. என்னோட நம்ம சப்ஸ்கிரைபரில் வந்து கேட்டிருந்தாங்க SIRனா என்னன்னு அதை பற்றி சொல்லுங்கன்னு. ஸோ அதை பற்றி அந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ரொம்ப வளவலன்னு இழுக்காமல் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சிம்பிளாக சொல்லி முடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு SIRனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது அதோட ஃபுல் ஃபார்மோட மீனிங். அதாவது சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிறப்பு தீவிர திருத்தம் அதாவதுனா நம்ம ஓட்டர் ஐடி லிஸ்ட்டில் நம்ம ஆல்ரெடி நம்மளோட பேர்லாம் இருக்கும். அதாவது அது எப்போ இருந்துச்சா இல்லையா, இப்போ அந்த இறந்தவங்க இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அது வந்து கரெக்டாக இருக்கா இல்லையான்னு ஒரு தடவை திரும்ப ரிவிஷன் பண்ணி வெரிஃபை பண்ணுறது தான் இது. இதை வந்து எப்போ கடைசியாக வந்து லாஸ்ட்டாக எப்போ நடந்துச்சுன்னு சொல்லிடுறேன். வந்து 1951 சுதந்திர குடியரசு ஆனதுக்கப்புறம், இந்தியா குடியரசு ஆனதுக்கப்புறம் 1951 2004 வரைக்கும் 8 முறை வந்து SIR பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ லாஸ்ட் எப்போ பண்ணாங்க பார்த்தா 2004 2002 to 2004 வந்து ஒரு தடவை பண்ணியிருக்காங்க SIR. அது வந்து லாஸ்ட் SIR. அதுக்கப்புறம் எதுவுமே நம்ம பண்ண கிடையாது. இப்போ 2025 இப்போ தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி bihar இல் முடிச்சிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 லட்சம் வாக்காளர்களை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அந்த பேர் சரியா இல்லை, அவங்களோட பேர் கரெக்டாக இல்லை, அவங்க ஆள் இல்லை, இறந்துட்டாங்கன்னு சொல்லி. ஸோ இதில் வந்து நிறைய பின்னாடி பிரச்சனை இருக்குது, அதை பற்றி நான் அப்புறம் சொல்கிறேன். முதல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ அது நடந்ததுக்கு அப்புறம் இது எதுக்காக பண்ணுறாங்க SIR அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வெளிநாட்டிலேருந்து வந்து ரொம்ப நாள் இங்கே தங்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஓட்டர் ஐடி வாங்கி இந்திய குடியுரிமை ஆகிறது தான் வந்து அது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. முக்கியமாக இந்தியாவில் வந்து ஓட்டு போடுறது இந்தியர்கள் மட்டும் தான் ஓட்டு போடணும், வேறு யாரும் ஓட்டு போடக்கூடாதுங்கிறத முதல் கான்செப்ட் அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து tamilnadu டில் இருக்கேன், நான் வேறு மாநிலத்துக்கு போகிறேன், அங்கே போய் தங்கி வேலை பார்க்குறேன். அப்போ எனக்கு வந்து அங்கே ஒரு ஓட்டர் ஐடி, இங்கே ஒரு ஓட்டர் ஐடி, இல்லை வேறு ஊரில் இருந்து வேறு டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி 2-3 நேரத்தில் ஓட்டர் ஐடி இருக்குதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுறதுக்கும் வந்து வச்சுக்கிறாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்க நம்ம வீட்டிலேயே இறந்துருப்பாங்க, அவங்களோட பேரான அந்த ஓட்டர் லிஸ்ட்டை வந்துக்கிட்டே இருக்கும் வருஷம் வருஷம். ஸோ அதை வந்து கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறது. அதுக்கப்புறம் 2 பிளேஸில் ஒரே நேம் இருக்க மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து ஒரு தடவைக்கு 2 தடவை வெரிஃபை பண்ணி க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைனல் வாக்காளர் லிஸ்ட்டை வந்து விடுவாங்க. ஸோ எலெக்ஷனுக்கு முன்னாடி அதை தான் இப்போ வந்து பண்ணிக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் வந்து SIR. சரி, இப்போ இதில் எப்படி இது ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷனுக்கு நம்ம ஓட்டு போட போகிறப்பலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பூத் ஏஜென்ட் ஒன்று இருப்பாங்க. ஸோ அந்த பூத் ஏஜென்ட்டுங்கிறவங்க யாருன்னா பல அரசியல் கட்சிகளை சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க, உள்ள உட்காந்துருப்பாங்க. அவங்களும் வெரிஃபை பண்ணுவாங்க யார் யார் நம்ம ஊரில் இருக்காங்க, இவங்க கரெக்டு தானா, கள்ள ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பூத் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருக்கார், பூத் ஆஃபீஸர்னு. ஸோ அவர் தான் என்ன பண்ணுறாரு, BLOன்னு சொல்லுவாங்க. அவர் தான் என்ன பண்ணுறாரு, நம்ம எல்லாருக்கும் இந்த ஃபார்மை கொண்டு வராரு பார்த்தீங்களா, அவர் தான் வந்து அந்த கொண்டு வராரு. அவர்கிட்ட வந்து உங்க அந்த ஃபார்மை கொண்டு வந்து அதில் வந்து உங்களோட பழைய போன தடவை SIR எடுத்ததுக்கும் அல்லது போன தடவை ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுவும் இது மேட்சாக இருக்கா, உங்களோட ப்ரூஃப் கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணி உங்களை ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொல்லியிருப்பாங்க. அல்லது அவங்களே ஃபில்அப் பண்ணி உங்களை சைன் போட சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் பண்ணி இதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, மேலே அவங்க மேலே வரைக்கும் அனுப்புவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை ஆன்லைனில் அப்லோட் பண்ணி மொத்தமாக ஃபைனலாக எல்லாரோட டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் யார் யார் வேண்டாதவங்களோ அவங்கள ரிமூவ் பண்ணிவிட்டு ப்ரூஃபாக வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபைனல் வந்து ஓட்டர் லிஸ்ட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு காப்பீஸ் வச்சிருப்பாங்க. ரெண்டு காப்பி, ஒன்று வந்து உங்கள்கிட்ட சைன் வாங்கி ஒன்றை கொண்டு வந்து அவங்க ஆஃபீஸில் சப்மிட் பண்ணிடுவாங்க, அதை ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவாங்க. இதை நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், உங்கள் நேம் வந்திருக்கா வரலையா, இல்லை அந்த ஃபார்ம் நீங்கள் டவுன்லோட் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி ஆன்லைன்லேயே வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதை நீங்கள் ஃபில் பண்ணி நீங்களே கூட அப்ளை பண்ணிடலாம். பிஎல்ஓக்காக வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இருந்தாலும் பிஎல்ஓ கிட்ட நீங்கள் வந்து வந்து வெரிஃபை பண்ணிட்டு போனீங்கன்னா அது வந்து ஒரு உண்மைத்தன்மை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு காப்பீஸில் ஒரு காப்பி வந்து பிஎல்ஓ வச்சுக்குவாரு, ஒரு காப்பியை உங்கள்கிட்ட கொடுத்துருவாரு. எதுக்காக அப்படின்னா, நான் வந்து நேராக உங்கள் வீட்டுக்கு வந்தேன், நான் வந்து தான் உங்கள்கிட்ட வந்து எழுதி சைன் வாங்கி உங்களை வெரிஃபை பண்ணிட்டு தான் நான் வந்து இந்த ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணுறேன் அப்படின்னு அதை ஒரு ப்ரூஃப்காக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த பிரச்சனை bihar இல் இந்த மாதிரி S.I.R நடக்கிறப்ப நிறைய பேர் வீட்டுக்கே போகாமல் ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் வந்து நிறையா மிஸ் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால வந்து இந்த தடவை உங்கள் மக்களோட ஒப்பீனியனையும் ப்ரூஃப் என் முன்னாடியே தான் வந்து அவங்க வந்து ஆஃபீஸர் வந்தார், சைன் போட்டார், எழுதினாரு அப்படின்னு சொல்லி நமக்காக ஒரு ப்ரூஃபு, அவங்களுக்கு ஒரு ப்ரூஃப், இந்த மாதிரி ரெண்டு ப்ரூஃபை வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இதில் என்ன சொல்கிறாங்க, ஆக்சுவலாக no need any given proof, அதாவது எந்த நீங்கள் ப்ரூஃபையும் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் நம்மள்ட்ட வந்து ஆதார் கார்டு கேட்கறது வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக, அந்த ஐடென்டிஃபிகேஷனுக்காக ஆதார் கார்டு கொடுக்குறாங்க. ஆனால் ஆதார் கார்டு வந்து ஒரு குடியுரிமைக்கான ஒரு சான்றிதழ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆதார்ங்கிறது வந்து ஒரு அடையாளம் மட்டும்தான், அதை வச்சு நீங்கள் குடியுரிமை, நான் இந்தியன் குடிமகன்கிற சொல்றதுக்கான இது இல்லைன்னு இப்போ ரீசெண்டாக சொல்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் வெரிஃபை லிஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் வெரிஃபை லிஸ்ட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. அதை வந்து பிஎல்ஓ வந்து அப்டேட் பண்ணுவார். அதுக்கு மேலே இருக்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃபீஸர்ஸ் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து ரெண்டு விதமாக வந்து பிரித்து எழுதுவாங்க. இப்போ ஒரு தடவை ஐயோ பிஎல்ஓ வந்துட்டாரு, அவர் வர்ற அன்னைக்கு நான் வீட்டில் இல்லை, நான் வெளியே போயிட்டேன், நான் வேற ஊரில் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பிஎல்ஓ வந்து ஒரே ஒரு தடவை மட்டும் வரமாட்டார், ஒரு வீட்டுக்கு 3 தடவை வரணும் அப்படிங்கிறது எலெக்ஷன் கமிஷனோட ஆர்டர். ஸோ அந்த பிஎல்ஓ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வந்தே ஆகணும். நீங்கள் வரலைனாலும் உங்களுக்காக இருந்து வெயிட் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கரெக்ட் பண்ணி வாங்கிட்டு போய் கொடுக்கறது அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி, அவரோட வேலை. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த S.I.R முடிச்சதுக்கப்புறம் அப்படியே விட்டுருவாங்களா, சரி அவ்வளோதான் பிஎல்ஓ கொடுத்துட்டாரு அவரை நம்பி முழுசா சைன் போட்டுருவாங்கன்னு தான் கிடையாது. அதை வந்து மேப்பிங் பண்ணுவாங்க. ஆஃப்டர் S.I.R அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க, மேப்பிங். மேப்பிங்னா என்னன்னா, உங்களுக்கு 2004 ஒரு தடவை S.I.R நடந்துச்சு பார்த்தீங்களா, அதில் உங்கள் அப்பாவோ அம்மாவோ உங்கள் உறவினர்கள் யாராவது வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க, அதாவது அவங்க நேம் லிஸ்ட் டீட்டெயில்ஸ்லாம் அதில் இருக்கும். ஸோ அதோட இதையும் வந்து உங்களோட வச்சு வெரிஃபை பண்ணி பார்ப்பாங்க. அதுவும் இதுவும் கரெக்டாக இருக்கா, அவங்களுக்கு தான் நீங்கள் வந்து அவங்களுக்கு அப்புறம் நீங்கள் தான் வர்றீங்களா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஏதாவது ஓட்டர் ஐடி இருந்திருக்கா, இல்லை வேற ஏதாவது 2 பேர் வச்சிருக்கீங்களா அப்படின்னு எல்லாத்தையுமே அவங்க வந்து மேப்பிங் பண்ணி வெரிஃபை பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஃபைனல் அந்த வரைவு வந்து விடுவாங்க, டிராஃப்டை வந்து விடுவாங்க. ஸோ இது ஓகேங்க. இதில் வந்து நான் வேற இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபார்ம் 6 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அதோட சேர்த்து உங்களுக்கு ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் இருக்கும். அது வந்து எதுக்கு ஃபார்ம் 6ன்னு பார்த்தீங்கன்னா, புது நேம் இப்போ வந்திருப்பாங்க, என்கிட்ட ஓட்டர் ஐடி இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அப்பயே நீங்கள் ஒரு ஃபார்ம் 6 எழுதி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே ஓட்டர் ஐடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் நெருங்க நெருங்க சீக்கிரம் உங்களை லிஸ்ட்டை வந்து நேம் லிஸ்ட்டில் ஆட் பண்ணிடுவாங்க. அடுத்து ஃபார்ம் 7 ஓட்டர் ஐடி வரலன்னா கூட அந்த பூத் ஸ்லிப்னு ஒன்று கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதை வச்சு சில பேர் ஓட்டு எல்லாரும் ஓட்டு போடுவாங்க, அதை வச்சு தான். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஃபார்ம் 6 வந்து நியூ நேம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபார்ம் 7 வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்க நேமை வந்து ரிமூவ் பண்ணுறது இது மாதிரி பண்ணிக்கலாம்.
ஃபார்ம் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ஷன் பண்ணுறதா கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து பிஎல்ஓ தான் வந்து ஹேண்டில் பண்ணுறாரு. இதை நீங்கள் பிஎல்ஓ மூலியமாகவும் கொடுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து ஆன்லைன் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் அழகாக அதை செக் பண்ணி பார்த்து நிறைய யூடியூப் சேனலில் போட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி ஓட்டர் ஐடி வாங்கிக்கலாம். இந்த டைமில் நீங்கள் பண்ணீங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சீக்கிரம் கிடைச்சிருக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, இதை வந்து எத்தனை நாள் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது 4 நவம்பர் 2025 இருந்து 4 டிசம்பர் 2025 வரைக்கும் இந்த ஃபார்ம் கொடுக்குற வேலை, அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் 9 டிசம்பர் 2025 பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து வெளியிடுவாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க, ஒரு லிஸ்ட்டு. இதுதான் நாங்கள் வந்து வெரிஃபை பண்ணி இவங்கள்ட்ட கொடுத்த லிஸ்ட் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அதுலேருந்து ஒரு மாதம் 8 ஜனவரி 2026 வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, நம்ம நேம் யாராவது இல்லை மிஸ் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம வந்து திரும்ப அதை வந்து மேல்முறையீடு பண்ணலாம். அல்லது நம்ம ஊரில் இருக்க அந்த பிஎல்ஓ திரும்ப வருவார், அவர்கிட்ட நம்ம சொல்லலாம். இல்லை நம்மளே ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக எப்போ அந்த SIR based அந்த நேம் லிஸ்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரியில் வந்து அந்த ஃபைனல் டிராஃப்ட் வந்து விடுவாங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அதுதான் இந்த தொகுதியில் எத்தனை லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க, இந்த tamilnadu ட்டில் மொத்தம் எத்தனை கோடி வாக்காளர் இருக்காங்க அப்படிங்கிற full details based on that ரிப்போர்ட்டில் தான் நமக்கு கொடுப்பாங்க. சரி, இதெல்லாம் நல்லதுதாங்க, சூப்பராக நல்லா தான் இருக்குது. ஆனால் ஏன் வந்து இந்த SIR வந்து நிறைய கட்சிகள் வந்து ஒதுக்குறாங்க, நிறைய இடத்துல அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, வேணாங்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நம்ம tamilnadu சிஎம் கூட ஒரு மீட்டிங் வச்சு அதை ஃபுல்லாக எதிர்த்தாங்க, நமக்கு தேவையில்லை நமக்கு அப்படின்னு சொல்லி. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த ஒரு மாதம் தான் இருக்குது, எலெக்ஷன் நேரம் நெருங்குது. இந்த ஒரு மாதத்துக்குள்ளே இதெல்லாம் பண்ணணுமா? நம்ம tamilnadu ட்டில் எத்தனை கோடி பேர் இருக்காங்க, இதே மாதிரி எல்லா ஸ்டேட்லையும் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க எல்லாத்துக்கும் இந்த ஒரு மாசத்துல எல்லாத்தையும் போய் பண்ணிட முடியுமானா அது கண்டிப்பாக கேள்விமா இருக்குது. ஒன்று, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால அவசர அவசரமாக பண்ணுறதுனால என்ன ஆகும், நம்ம வந்து நிறைய பேர்த்தோட நேம் லிஸ்ட்டை வந்து மிஸ் பண்ணிடுற வாய்ப்பு இருக்குது, அல்லது தப்பான ரிப்போர்ட்டை கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் நம்ம tamilnadu ட்டில் ஃபுல் ரெயின் டைமு. இதில் கண்டிப்பாக அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர் கரெக்டாக போவாங்கன்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் ஏற்கனவே வந்து இப்போ நிறையா கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு, பிஎல்ஓ ஆஃபீஸரே இல்லை, அதுக்கு போல் வேற யாரோ வந்து உட்காந்து பார்த்துங்க, அரசியல் கட்சி இருக்கவங்க வந்து உட்காந்து அதை ஃபில் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பேச அடிப்படுது. இந்த மாதிரி ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு மற்ற எல்லாரும் மக்களையும் வந்து வர சொல்லி அவங்களே சைன் போட்டுட்டு அங்கே கொடுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கேள்விப்படுறதுனால இதனால தான் வந்து நம்ம tamilnadu அரசும் சரி, நல்ல தமிழ் தேசிய கட்சிகளும் வந்து வேணான்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்போ இதை ஏன் வேணான்னு சொல்றாங்கன்னா, bihar இல் இதை ஏன் வேணான்னு சொல்றாங்கன்னா, bihar இல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா வாக்காளர் லிஸ்ட்டும் முடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இறந்து போனாங்கன்னு சொல்லி ரிமூவ் பண்ண வாக்காளர்கள் உயிரோடு இருக்கிறாங்க. அதை கூட ராகுல் காந்தி வந்து எடுத்து அவங்களோட டீ சாப்பிட்ற மாதிரிலாம் போட்டார், இல்லை அவங்களோட இருக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ எடுத்து அவர் வந்து என்கிட்ட ஆதாரம் இருக்கு பாருங்க, இறந்தவங்க உயிரோடு இருக்கவங்களை இறந்துட்டாங்கன்னு சொல்லி வாக்காளர் பட்டியலை ரிமூவ் பண்ணிட்டாங்க, இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஜேபியோட சரிதான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சைடு போராடிக்கிருக்காரு. ஆனால் அதை யாரும் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. இன்னொன்று, நம்ம நாட்டிலேயே வந்து tamilnadu ட்டிலே வந்து ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னா, இப்போ நீங்கள் bihar இல் இருந்து வேலை பார்த்துக்கிறீங்க, bihar இல் இருக்க உங்க நேட்டிவ் வந்து bihar, நீங்கள் tamilnadu ட்டில் வேலை பார்க்க வர்றீங்க, இடம் பெயர்ந்து வேலை பார்க்க வர்றீங்க, வேலை பார்த்துட்டு திரும்ப நீங்கள் ஊருக்கு போய் ஓட்டு போட்டு வரலாம்ல. ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த SIRல இருந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள் tamilnadu ட்டில் வேலை பார்க்குறீங்கன்னா அங்கேயே கூட நீங்கள் வந்து நீங்கள் bihar இல் இருக்க உங்கள் ஓட்டர் ஐடியை காமிச்சு இங்கே நீங்கள் ஓட்டை மாற்றிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ இது மாதிரி நடக்க ஆரம்பிச்சா என்ன ஆகும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து bihar காரங்க வந்து நம்ம ஒரு அரசியல் தலைவரை தேர்ந்தெடுக்க வாய்ப்புகள் அதிகமாயிரும். அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிஜேபிக்கு வந்து ஃபேவராக போயிடும் அப்படிங்கிறதான் வந்து நம்ம தமிழ்நாட்டு கட்சிகளோட ஒரே எதிர்ப்பு பிரச்சனை. ஏன்னா இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நம்ம ஊரில் நம்ம ஓட்டு போட்டு நம்ம ஊர் கவுன்சிலர், நம்ம ஊர் எம்எல்ஏ, நம்ம ஆள் முதல்வரை நம்ம தான் தேர்ந்தெடுக்கணுமே தவிர வேற ஸ்டேட்ல இருந்து ஆள் வந்து நம்ம ஊரை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியல, அவங்கள பற்றி என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்கள பற்றி என்ன தெரியும், அவங்க எப்படி அவங்கள தேர்ந்தெடுக்க முடியும். இது வந்து இதனால தான் வந்து ஒரு டிராபேக்காக வந்து இந்த SIR வந்து எல்லாம் எதிர்த்துருக்காங்க. அது முக்கியமாக தமிழ் தேசிய கட்சிகள் வந்து வேறு மாநிலத்தவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருக்கவே கூடாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. சரி, இது உண்மையா? இதையும் விட்டு வேற என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல தேர்தல் ஆணைய தலைவரை தேர்ந்தெடுக்கும் முறையே வந்து வேற தப்பாக தான் ஆயிடுச்சு. இப்போ மாற்றிட்டாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய தேர்தல் ஆணையரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரதமர், ஒரு குடியரசுத் தலைவர், ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, 3 பேர் சேர்ந்து தான் வந்து ஒரு தேர்தல் ஆணைய தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக தேர்ந்தெடுத்தவர் எப்படி பார்த்தாங்கன்னா, அந்த உச்சநீதிமன்ற அந்த தேர்வு குழுவில் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற நீதிபதியை வந்து நீக்கிட்டாங்க. வெறும் பிரதமர், குடியரசுத் தலைவரை மட்டும் வச்சுமே வந்து தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம பிஜேபி தான் வந்து என்ன பண்ணுது, பிரதமரையும் குடியரசுத் தலைவரையும் வச்சு நாங்கள் வந்து தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ அவங்க எல்லாம் 3 பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் ஒரு கூட்டு, அவங்க நினைச்சா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற பேச்சு அடிப்படுது. இதனால தான் வந்து SIR வந்து மற்ற இதர கட்சிகள் வந்து அதை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம ஓட்டு போட போகிறோம். ஓட்டு போட போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுவாங்க அந்த பூத்தில். அப்படி அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதை லாங் டைமுக்கு வைக்க மாட்டாங்க, உடனே உடனே டெலிட் பண்ணிடுறாங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த தேர்தல் ஆணைய தலைவர் வந்து ஞானேஷ்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏங்க நம்ம வீட்டிலேருந்து பெண்கள்லாம் வந்து ஓட்டு போட வர்றாங்க, அவங்கள எப்படி நம்ம வீட்டு பெண்களை வந்து போது இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிறது கரெக்டா, அது தப்பு தானே அப்படின்னு சொல்றாரு. ஏன் என்னையா பேசுற, இது வந்து பொது இடம், அது பிரைவேசி பார்வை ஒன்றும் கிடையாது. அது வந்து ஒரு பொதுவான இடத்துல ஓட்டு போட வர்றோம், அங்கே நீ ரெக்கார்டு பண்ணு, ஒன்றும் தப்பு இல்லை, நீ எத்தனை வருஷமா கூட வச்சுக்கோ ரெக்கார்டை, அதனால என்ன ஆக போகுது அப்படின்னு அதையும் வந்து எதுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பிஜேபி எலெக்ஷன் கமிஷன் சேர்ந்து இதை வந்து அவங்க அடுத்து வர்ற ஆட்சிகளை வந்து பண்ணுறதுக்காக இதை நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு தரப்பு எதிர்ப்பு தெரிவித்தாலும், இது வந்து இது ஆரம்பிக்கப்பட்டதன் நோக்கம் வந்து கரெக்டான நோக்கம். SIR வந்து கண்டிப்பாக வேணும். இதை வந்து அடிக்கடி நம்ம பண்ணி பண்ணி வெரிஃபை பண்ணணும். ஆனால் எலெக்ஷன் டைம்ல அர்ஜென்ட்டாக பண்ணக்கூடாது. அதை வந்து இதுக்கு முன்னாடியே நம்ம பண்ணி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணி தேர்தல் ஆணையம் இதெல்லாம் முன்னாடியே நீங்கள் எடுத்து பண்ணி அழகாக வந்து சார்ட் அவுட் பண்ணி வச்சிருந்துருக்கலாம். இப்போ பண்ணுறதா இருந்தால் அதுக்கான ஆட்களை நிறையா போட்டு அதை கண்காணிக்கணும். இன்னும் அது சரியான முறையில் அது வந்து பண்ணுறாங்களான்னு அந்த நோக்கம் கரெக்டு, ஆனால் அந்த ப்ரொசீஜர் வந்து எப்படி பண்ணுறாங்க அதுதான் மேட்ரு. அது திரும்பவும் தப்பாச்சுன்னா திரும்பவும் எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கரெக்ஷன் திரும்ப வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால அது மட்டும் தான் நம்ம சொல்ல போகிறோம். இதான் SIR பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதை பற்றி உங்களுக்கு தான் கமெண்ட் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்கள். இல்லை இந்த SIR பற்றி இல்லை வேறு ஏதாவது வீடியோ பற்றி உங்களுக்கு வேணாலும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம தொடர்ந்து இன்ட்ரெஸ்டான விஷயங்களை பேசுவோம். தொடர்ந்து நம்ம ஒரு பாதையில் பயணிப்போம். நன்றி, வணக்கம்.